சகாதேவா,
அந்த அண்ணனே உனது பாதம் நான் போட்டி செய்தேன்.
ஆகட்டும் ஆகட்டும், வாழ்ந்துவாய் வாழ்ந்துவாய் தம்பி சகாதேவா.
நான் போட்டி செய்தேன்.
ஆகட்டும் ஆகட்டும் ஐயா.
அந்த மல்லிகை மலர் எடுத்து அந்த மலரடியை நான் பணிந்தேன்.
சகாதேவா, வாழ்ந்துவாய் வாழ்ந்துவாய்.
அந்த கோங்கை மலர் எடுத்து
சகாதேவா,
அண்ணா, தம்பியாகிய சகாதேவன் உங்கள் மலரடிக்கு மல்லிகை முல்லை கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய நறு மலர்களை பாதத்தில் கொட்டி குவித்து பாதம் பணிந்திருக்கிறேன் அண்ணா.
சகாதேவா, உண்மைதான். ஆ உண்மைதான். ஆ சரி, உண்மைதான். வாஸ்தவம் தான் சகாதேவா. ஆனால் மல்லிகை முல்லிகை இருவாச்சை கோங்கு மந்தாரம் என்று சொல்லப்பட்ட அநேக விதமான மலர்களை கொய்து வந்து அன்னார் பாதத்தில் கொட்டி பூசித்தபடியால் என்றென்றுமே தீர்க்காய்ச்ச வெற்றி வாழ்ந்திருப்பாய் சகாதேவா.
ஆ சரி. ஆ அண்ணா, இருந்தாலும் இன்றைய தினத்திலே தம்பியாகிய சகாதேவனை ஒரு பொருட்டனை எண்ணி என்னை அழைத்திருக்கிறீர்களே, என்ன விஷயம்?
தம்பி, ஆ ஆ உண்மைதான். ஆ ஏனென்றால் நேரான நேர்கிழக்கு நெல்லூர் பட்டணத்தை ஆளக்கூடிய ஆர்ப்பாட்ட ஆரவள்ளி மாதர்கள் அக்கா தங்கச்சி ஏழு பேர்.
ஆ சரி. ஆ
நேற்றைய தினத்திலே உன் அண்ணனாகப்பட்ட மதம் கொண்ட வீமசேனனை
ஆ
தெற்கு வடக்கு மேற்கு மூன்று திசை போ, கிழக்கு திசை போகாத தம்பி என்று பல முறை எச்சரிக்கை செய்து அறிவுரை சொல்லி அனுப்பிச்சு வைத்தேன்.
ஆ ஆ
மூணு திசையும் சென்றார்.
ஆ
அந்த கிழக்கு திசையில் அண்ணன் போவானார, அது என்ன அதிசயம் இருக்கும் என்று அந்த ஆர்ப்பாட்ட ஆடவழி மாதரிடத்தில் கிழக்கு திசை சென்று ஆரவள்ளி மாதரிடத்தில் நெல்லூர் பட்டணத்திலே மாட்டி கொண்டார்.
சரி. ஆ ஆ சரி.
எப்படி அவங்க வைத்த பந்தயத்துல தோல்வி விட்டார்.
அண்ணன் பீமசேனன் கேவலம் ஒரு பெண்களிடத்தில் தோல்வி அடைந்தாரா?
உண்மைதான். என்ன தம்பி செய்வது?
என்ன உரைக்கிறீர்கள் அண்ணா?
ஆனால் தோற்று போன பின்னாடி ஆரவள்ளி மாதர்கள் கல்சிறையிலே அடைச்சி வைக்க, அப்படி அடைச்சி வைக்கின்ற பொழுது இரவோடு இரவாக நடுசாம வேலையில கள்ள கல்லறை போல மரவரை போல தப்பித்து பிழைத்து ஓடியாந்து ஓடியாந்திருக்கிறார் பீமசேனன்.
சரி. ஆ ஆ
அதனால தப்பு இல்லையா? அதனால எனக்கு நிருபத்தை அனுப்பி வைத்தார்கள். சரியான சந்திரகுலத்தில் பிறந்த மன்னர் உண்மையா இருந்தா, சத்தியம் தவறாத மன்னராயிருந்தா, தர்மராஜா உனக்கு நிருபம் எழுதுகிறேன்,
ம் சரி. ம்
கொண்டு வந்து உன் தம்பி வீமசேனனை ஒப்படைங்கள், இல்லையேனால் எங்களுக்கு சேர வேண்டிய கப்ப பணத்தை கட்டுங்கள் என்று, ஐயோ எங்களுக்கு முழங்கால பேச உங்களுக்கு முகத்துல பேச என்று ஆரவள்ளி மாதர்கள் நிருபத்தை அனுப்பி வைத்திருக்கிறார்கள்.
சரி. சரி. ஆ
ஆனா அந்த ஆரவள்ளி மா மாதரை நம்ம ஜெயிக்கணும்.
ம்
ஆ நான் ஒரு யோசனை சொல்லிட்டா
என்ன?
தம்பி உள்ள கையிலே சகாதேவனி உண்மையாக சொல்ல வேண்டும், தம்பியே சொல்ல வேண்டும். தம்பி உன் கட்டாளத்தா உள்ளபடி உள்ளபடி எனக்கு கணக்காக ஓத வேண்டும், அவன் சாஸ்திரத்தை ஓத வேண்டும். ஆனா ஏட்டிலே உள்ளபடி எனக்கு எடுத்து ஓத வேண்டும். உன் கட்டியே உள்ளபடி எனக்கு கணக்காக சொல்ல வேண்டும். சாஸ்திரத்தை உள்ளபடி சரியாக எனக்கு சொன்னியானால் அந்த ஆர்ப்பாட்ட ஆரவள்ளி மாதிரி ஜெயம் பெறலாம். உன் சாதக கட்டல அந்த ஆர்ப்பாட்ட ஆரவள்ளி மாதிரி யார் போனா ஜெயம் பெற முடியும் என்று சாஸ்திரத்தை போட்டு பார்க்கலாம்.
அப்படியா? ம் அண்ணா, அண்ணனாகிய பீமசேனன்
ஆ உண்மைதான்.
ஆரவள்ளி மாதர்கள் வைத்த பந்தயத்தில் தோல்வியுற்று அதன் சிறையிலிருந்து திருடன் மருமன் கல்வனை போல் தப்பித்து வந்திருக்கிறார்.
ஆ ஆ அது மாபெரும் குற்றம் அல்லவா?
அதனால
ஆ
ஆரவள்ளி மாதர்கள் நிருபத்தை அனுப்பியிருக்கிறார்கள்.
ஆ யார் போனா அந்த ஆர்ப்பாட்ட ஆரவள்ளி மாதிரி ஜெயம் பெற முடியும்? சாஸ்திரத்தை போட்டு பாரு பார்க்கலாம்.
அப்படியா?
ஆ
ஆகட்டும். வேங்கையை மாடும் கொள்ளும்,
சகாதேவா,
வேங்கையை மாடும் கொள்ளும், வேடனை உடும்பும் கொள்ளும்,
வேங்கைய போய் மாடு எதிரி புதிரமா இருக்கிறது.
ஆங்கால மரியா கிள்ளை அரவத்தை தேரை கொள்ளும்,
ஓஹோ,
ஓங்கிய சிம்மம் தன்னை ஓதிய யானை கொள்ளும், கருடனை கோழி குஞ்சும் கொள்ளும்.
அநியாயம் அநியாயம். கருடனை போய் கோழி குஞ்சு கொள்ளுமா? சாஸ்திரம் அமையலையே
எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்தாலும் எதிரும் புதிருமாயிருக்குதே அண்ணா. அண்ணா,
தம்பி சகாதேவா.
அந்த ஆரவள்ளி மாதர்களுக்கும் இந்த பாண்டவர்கள் ஐவருக்கும் நான் ஜாதகம் கணித்து பார்க்கின்ற போது யார் சென்றால் ஆரவள்ளி மாதர்களை வெற்றி பெறலாம்?
ஆ சரி. ஆ
தம்பி தம்பி என்ன தம்பி இப்படி? அண்ணா, இந்த பாண்டவர் ஐவரிலே யார் சென்றால் ஆரவள்ளி மாதர்களை வெற்றி பெற முடியும் என்று
சரி. ஆமா, ஐவர் ராஜாக்களையும் கடிச்சு பாரு.
ஜாதகத்தை கணித்து பார்க்கின்ற போது வேங்கையை மானும் கொள்ளும், ஏடனை உடுங்கும் கொள்ளும், ஓங்கிய சிம்மம் தன்னை ஓதிய யானை கொள்ளும்,
ஆ அப்படியா? ஆ மாறுதலா இருக்குதே.
ஆங்கால மரியா கிள்ளை அரவத்தை தேரை கொள்ளும், கருடனை கோழி குஞ்சும் கொள்ளும்.
அநியாயம்.
அண்ணா, எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்தாலும் எதிரும் புதிருமாய் இருக்குதே அண்ணா.
ஆ ஆ தம்பி, எனக்கு ஒரு யோசனை தென்படுகிறது.
அண்ணா, இதில் விளக்கம் என்ன?
எனக்கு என்ன?
வேங்கையை மாடு கொல்லும்.
ஆ
அதாவது தர்மராஜன் ஒரு வேங்கை என்றால் ஆரவள்ளி மாதர்கள் ஒரு மான்.
ஓஹோ,
அந்த மானும் இந்த வேங்கையை கொல்லுமா?
அது நான் எல்லாம் தோத்தமாய் தெரியுது.
ஆமா, இந்த வேங்கையே அந்த மானும் கொல்லும் அப்படி என்று ஜாதகத்தில் இருக்குது.
சரி. ஆ என்னால முடியாது.
ஆமா.
சரி,
ஆனா அண்ணனாகிய பீமசேனனுக்கு கடி கணித்து பார்த்தேன்.
ஏமதான் மாட்டி கொண்டாரே.
ஓங்கிய சிம்மம் தன்னை மோதிய யானை கொல்லுமா?
ஆ
அந்த சிம்மம் தான் யானையை கொல்லும்.
ஆ மாறுது மாறுது.
ஆனா ஜாதகத்தில் யானையும் அதாவது சிங்கத்தை கொல்ல வேண்டும் என்று ஜாதகத்தில் இருக்குது.
ஆ ஆ எதிரி புதிர மாதிரி இருக்கிறது.
ஆமா.
சரி.
ஆங்கால மரியா கிள்ளை அரவத்தை தேரை கொல்லும்.
ஆ வேற போய்
ஆனா அர்ஜுனன், என் அண்ணனாகிய அர்ஜுனன் பாம்பு என்றால் ஆரவள்ளி மாதர்கள் தேரை, அந்த தேரையே இந்த பாம்பை கொல்லுமா?
ஆ ஓஹோ, வேற போய் பாம்ப கொள்ளுது. சரியான சாஸ்திரம் அமைதியே.
ஆனா நகுல சகாதேவர்களுக்கு ஜாதகத்தை கணித்து பார்க்கின்ற போது நகுல சகாதேவர்கள் அதாவது கருடன் என்றால் ஆரவள்ளி மாதர்கள் கோழி குஞ்சு, அந்த கோழி குஞ்சோ இந்த கருடனை கொல்லும்படி ஜாதகத்தில் இருக்குது.
ஆ ஆ ஆ ஓஹோ, ஆ ஆ ஆனா எனக்கு ஒரு யோசனை தென்படுகிறது.
ஆனா ஜாதகத்தில் எதிரும் புதிருமாய் இருக்குது.
நமக்கு ஐவராஜாக்களுமே அமையல.
ஆமா.
இருந்தாலும் இப்பொழுது எனக்கு ஒரு யோசனை.
என்னன்னா
தான் நாடும் தான் நாடல்னாலும் தான் சரிகளை மாடு என்பார்கள்.
ஆனா
இப்பொழுது பகையாளி துரியோதனன். ஆனா ரத்தம் ஒண்ணுதான், ரத்தம் பதைக்கும் இல்லையா?
ஆமா.
ஒரு ரத்தத்துல பிறந்தவங்க அந்த துரியோதனாதிகள் யாராவது போனா அந்த ஆரவள்ளி மாதர்கள் ஜெயம் பெற முடியுமான்னு போட்டு பாரு பார்க்கலாம்.
ஆ ம் ஆனா இந்த பாண்டவர்கள் இல்லை, அந்த கௌரவர்கள் இல்லை.
ஆ ஆ ஆ
அரணா கயிறு கட்டி ஆண்மகன் எவர் சென்றாலும் அந்த ஆரவள்ளி மாதர்களை வெற்றி பெறவே முடியாது.
ஆ ஓ, நம்ம அண்ணன் தம்பி குல குலத்துல யார் சென்றாலும் ஆகாது.
ஆமா
ஆனா நம்ம தங்கா சங்குமதிக்கு போட்டு பாக்குறியா?
ஆமா.
கல்யாணம் பண்ணி வச்சதுதான் நம்ம கடமை. அது வீடு எந்த பக்கம் வாசப்பிடிக்குன்னே தெரியாது. இருந்தாலும் அண்ணனுக்குன்னு ஒரு ஆபத்துனா தங்கச்சி ஒரு கை கொடுப்பா இல்லையா?
அப்படியா?
அதனால தங்கச்சிக்கு யாராவது அந்த குடும்பத்துல போட்டு பாரு பார்க்கலாம்.
பொருத்தம் இருக்குதான் பார்க்க சொல்றீங்க. ஆகட்டும். சனி ராகு கேது சந்திரன் சூரிய ஒன்பது நவகிரகங்களை உள்ளடக்கி சகாதேவன் சாஸ்திரம் கணிக்கும் போது
ஆ
சாஸ்திரத்தில் உள்ளபடி சகாதேவன் தான் உரைக்க அல்லிமுத்து தான் பிறக்க ஆரவள்ளி கோட்டை அழியும் என்று இருக்குதே அம்மா.
அடேங்கப்பா, சபார் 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 சபார்.
அம்மா,
சகாதேவா,
ஒன்பது நவகிரகங்களை உள்ளடக்கி தங்கையாகிய சங்குபதி குடும்பத்தில் நான் சாஸ்திரம் கடித்து பார்க்கின்ற போது
ஆ ஆ உண்மைதான்.
ஆரவள்ளி கோட்டையை அல்லிமுத்து பிறக்க ஆரவள்ளி கோட்டை அழியும் என்று ஜாதகத்தில் இருக்கிறது.
ஆ ஆ ஏதோ பழுதாகி போயிருமே என்று எனக்கு பயமாய் இருந்தது.
ஆமா,
எப்படியாவது மச்சன் கொள்ள தங்கச்சி மகன்.
நம் தங்கை மகளாகிய அல்லிமுத்து பிறக்க ஆரவள்ளி கோட்டை அழிய என்று ஜாதகத்தில் இருக்கின்றது.
ஆ ஏக பொருத்தம் ஏக பொருத்தம்.
ஆமா, அதனால
ஆ ஆ அந்த ஆரவள்ளி மாதர்களோ பெருத்ததோ நெருப்பு, நம்ம அல்லிமுத்து பாலகனோ ஒரு பச்சை தண்ணி.
ஆமா
நெருப்பில பச்சை தண்ணி கொண்டா அழிஞ்சு விடும். பொருத்தம் கஷ்டமா இருக்கிறது.
ஆ என்ன அண்ணா?
இருந்தாலும் எனக்கு ஒரு யோசனை தம்பி, கல்யாணம் பண்ணி கொடுத்தது கொடுத்ததான், தங்கச்சி வீடு எந்த பக்கம் இருக்குது வாசப்பண்ணே தெரியாது.
சரி.
நம்மள மாதிரி ஒரு சந்திரகுலத்தில் பிறந்து அக்கா தங்கச்சி உதவாத நாம வாழ்ந்தது பெரிய பாங்கொடுமை ஆயிற்று.
ஆ
நான் இப்ப எப்படி போவது என்னன்னு நமக்கு முகமே கொடுக்க முடியல.
அண்ணா, தங்கை திருமணம் செய்து கொடுத்ததுதான்.
இருந்தாலும் ஆ
ஆனா இன்னும் நான் தங்கச்சி வீட்டுக்கு நம்ம போனதில்லை.
ஏதாவது சீர்வரிசை பண்ணிக்கிறோமா? ஒன்னா ஒன்னால ஒன்றும் இல்லை. இருந்துட்டாலும் ஏதோ அண்ணன் வீமசேனா உங்க உங்க அண்ணா எங்கேயோ ஆ
ம். ஆனா இந்த சந்திரகுலத்தின் அவமானத்தை காக்க வேண்டும்.
ஆ களவாடித்தனமா எங்கேயோ தப்பிச்சு போனானா, வந்தா ஒன்றும் வரலையே, இருப்பிடமா வரலையே, என்ன இருப்பான்?
அதனால அண்ணனாகிய பீமச்சாரனை அவருக்கு ஏற்பட்ட அவமரியாதை அதை போக்க வேண்டும் என்றால் அந்த ஆரவள்ளி மாதர்களை எப்படியாவது ஜெயம் பெற்றே ஆக வேண்டும்.
ஆ ஆ ஆ முகத்துல முழிக்க முடியாது பாவம். ஆ ஆ
அதனால நம் தங்கச்சி வீட்டுக்கு போய் தான் ஆகணும்.
போகணும்.
ஆ
அண்ணன் வீமசேனா இதோ சந்திர பொந்தில் இருக்கிறாரா பாரு, நல்ல குறவர் போல் மறவர் போல் ரொம்ப களவாடித்தனமா இரவோடு இரவாக தப்பித்து வந்திருக்கான்.
அண்ணா,
அண்ணா அண்ணா அண்ணா
ரொம்ப பாவம் பாவம் பாவம். முகத்துல முழிப்பதே அநியாயம். எங்க சத்தம் கேக்குது ஆளக்காரம்
அண்ணா
தம்பி வீமா, உனக்கு சாப்பாடு சண்டை தான், தவிடு சூது எதுவுமே அறியாத போய் மாட்டிக்கிட்டே பொம்பளை பொம்பளை கையில ரொம்ப அவமானம் அகமானம் அகமானம்.
அண்ணா, உண்மைதான். அறியாத புத்தியா தெரியாத செய்து விட்டேன்.
ஆ ஆ
உங்களுடைய வார்த்தை மீறி எந்த திசைக்கு போக வேணாம் என்று சொன்னீங்களோ அந்த திசையை என்னுடைய அக்குரமத்தினால போய் சென்று விட்டேன் அண்ணா.
ஆ ஆ ஆனா தம்பி சகாதேவனை கூப்பிட்டு சாஸ்திரம் போட்டு பார்க்கும்போது தங்கை மகன், நம்ம தங்க மகன் அல்லிமுத்து பிறக்க ஆரவள்ளி கோட்டை அழி என்று சாஸ்திர கணிப்பு கச்சிதமா இருக்கு.
சரி. ஓஹோ, நம்மளுடைய தங்கை அப்படியா? தம்பி சகாதேவா,
ஆ
அண்ணா உண்மைதான்.
உண்மையாகவா? ஆகட்டும் ஆகட்டும், அழியட்டும் அழியட்டும், ஆகட்டும்.
ஆனா ஒரு யோசனை இருந்துட்டாலும் சிவனந்தாபுரி போகணும்.
ஆ ஆ உண்மைதான்.
ஆ அனைவரும் ஒன்று கூடி சிவனந்தாரி போகணும்.
சரி.
ஆனா தம்பி சகாதேவா, ஒருவேளை இப்பொழுது ஆறு மாசம் வீடு, ஆறு மாசம் வேட்டை.
ஆமா
யாரு மத்தனை கோர் பண்ண வீட்டுல இருப்பாரோ கானகம் வேட்டையாடி போயிருப்பாரு, யாருக்கு தெரியும்?
ஆமா, நம்மளுக்கு தெரியாது.
வீட்டுல இருப்பாருன்னா நம்ம நம்பி போலாம்.
இல்லை,
ஒருவேளை காட்டுக்கு போயிட்டா வந்து நம்ம ஒரு வேளை அல்லிமுத்தை கூப்பிட்டு வந்துடுறோம்னு வச்சுக்க, வந்து எங்கடி மகன் போனான், உங்க அண்ணன் தம்பி தான் பெருசு, அப்ப நான் பெத்த பையன் எனக்கு எனக்கு அப்பா வந்து பாக்கலையா பிரச்சனை, ஒரு கண்ணத்தனமா நம்ம தங்கத்தை வார்த்தை பேசிட்டா
உண்மைதான். ஆ ஆ உண்மைதான். கணவருக்கு மனைவிக்கு சண்டை வரும்.
சண்டை வரும், குடும்பத்துல நாமெல்லாம் சண்டை உண்டாக்கிறதாயிரும்.
உண்மைதான், உண்மைதான் அண்ணா.
அதனால எனக்கு ஒரு யோசனை எப்படின்னா, நம்ம அபிமன் அர்ஜுன மகன் அபிமன்னனை கூட்டிட்டே போயிடலாமே.
எப்படி? ஆமா, உண்மைதான். எப்படி?
கூட்டி போயிட்டு மகனுக்கு வேணும் தாரவாத்து கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஆஹா, அருமையான யோசனை அண்ணா.
ஆ ஒரு வேளை அல்லிமுத்து இங்க வந்து பந்தயத்தில் ஆரவள்ளி மாதத்தை இறந்து விட்டான்.
உண்மைதான். ஐயோ,
தம்பி சகாதேவன் சாஸ்திர பொய்யா போகாது.
பொய்யாது.
ஒருவேளை இறந்துட்டான் மகனுக்கு மகனும்
ம் ஆ ஆ
அண்ணா, ஆனால் நம்ம தங்கை இடத்தில் போய் பேசுவோம்.
ஆ
தங்கை என்ன உரைக்குது என்று பார்த்து கொண்டு பிறகு அங்கு பேசிக்கொள்ளலாம்.
ஆ புரியா
ஆ
இன்னும் அப்படியே அப்படியும் போலாமே.
ஆ
ஆகட்டும்.
தங்க தங்கைக்கு பார்க்கலாமா?
தங்கையின் வார்த்தையை கேட்ட பிறகு, ஆமா, அதை பார்த்த பிறகு அப்புறம் முடிவு செய்து கொள்ளலாம்.
தங்கை என்ன சொல்லுத? சரி, அதுவும் வாஸ்தவம், அதுவும் வாஸ்தவம் தான். சாஸ்திர சகாதேவன் சொல்லியாச்சு, அது ஒரு நியாயமாக தான் தென்படுகிறது.
ஆ உண்மைதான்.
அப்படியே சங்குபதி எடுத்து போகலாம், சிவனந்தாபி போகலாம்.
ஆகட்டும்.
ஆ அண்ணா இந்த பாண்டவர்கள் சங்குபதியா தேடி போறோம், தேடி போறோம்.
ஆ.
தம்பி போலாமா? ஆ.